ஆர்ப்பாட்டத்துக்கு நோக்கமானது மதுரையில் நடைபெற்ற நடைபெறும் முருகமானது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் அவர்கள் மதுரை சட்டமன்றத்தில் வச்சுக்கக்கூடிய ஹரிக்கர மக்களை அழைத்து வந்து இவர்கள்தான் தமிழ் சமூகம் எனவும் இவர்கள்தான் தூதுக்குழு சமூகம் எனவும் இவர்கள்தான் ஏழு குளத்தை சார் இல்லை தமிழ் சமூகம் எனவும் இவர்கள் முருகனுக்கு பெண் சமூகம் எனவும் ஒரு வரலாற்று இங்கே பதிவு செய்கிறார் இது மிகவும் தவறான ஒன்று முருகனுக்கும் அரிக்கார மக்களுக்கும் எந்த விதத்திலும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்பது இங்கே நாடுகள் முடியாது இங்கே வாழ்வதற்கும் வணங்குவதற்கும் அனைவருக்கும் சமூகத்திலே உண்டு ஆனால் முருகனை புரிஜினத்தி கொண்டே முப்பாட்டம் கூட மகன் மக்களுக்கும் தகுதி இல்லாமல் இவர் மீது பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக தக்க நிறைவேற்றி எடுக்க வேண்டும் ராம அவர்கள் உடனடியாக தான் செய்த தவறை திருத்தி வரலாற்று படையை திருத்தி மறுபடியும் இல்லை என்றால் குறிஞ்சிநில மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் குறிப்பாக தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் சிகிவி கிடைக்கின்ற மலைக்கூடிய இனத்தையும் புறவர் இனத்தையும் பல்வேறு பட்டியலையும் ஒரே படகு பட்டியை இணைக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம் அது மட்டுமல்லாமல் நரிக்கார மக்களை நரிக்கூட புறவர் என்று அழைப்பதால் இங்கே அரசு திட்டங்களையும் ஏற்படுகின்ற சிக்கல்கள் ஏற்படுகிற காரணத்தினாலும் அந்த பெயரை அழைத்துள்ளார்கள் நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் அதையெல்லாம் எங்கிருந்து வந்து வடமா மக்களை நீங்கள் அடையாளப்படுத்தியில் புரியாத இருக்கிறீர்கள் நீங்கள் அவர்களை வாழ வைங்கள் அது தவறில்லை அவர்களை வாழ வைங்கள் ஆனால் எங்களை வாழ விடுங்கள் தான் நாங்கள் தோன்றியிருக்கிறோம் நாங்கள் முற்றிலும் குங்கில மக்களாகிய நாங்கள் கிரோட மக்களாக நாங்கள் மலைக்குரோர் மக்களாகிய நாங்கள் வேடூர மக்களாக நாங்கள் முருகனுக்கு பின் கொடுத்த வருமான நாங்கள் முருகன் வழி வந்த நாங்கள் முற்றிலும் இந்த மருதில் நடைபெற்ற முருகன் மாவட்டத்தை புறப்பிட்டு புறப்படுகிறோம்